ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்சியராக ட்ரேடிங்க்கு வரணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஸோ optionbuying அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ரிஸ்க்கான ஃபீல்டு. ஸோ அதில் வந்து ஒரு கவனமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே நீங்கள் உள்ளே வாங்க. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து என்றைக்குமே சேஃபான ஒரு விஷயம். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு எல்கேஜி லெவலில் எடுத்தீங்கன்னா ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய லேர்னிங் இது வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் தான். நம்ம என்ன தான் வந்து share market பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கத் எனக்கு வந்து கேண்டிலுடைய நேம், இந்த கேண்டில்னா ஸோ இங்கே வந்து இந்த நேமு, இங்கே ஷூட்டிங் ஸ்டார் ஃபார்ம் ஆகுது, இங்கே ஹேமர் கேண்டில் ஃபார்ம் ஆகுது, புல்லிஷ் என்கல்ஃபிங், பியரிஷ் என்கல்ஃபிங்னு நீங்கள் படிச்சுட்டு வரீங்க, ஒரு சார்ட் பேட்டர்ன் படிச்சுட்டு வரீங்க. இதெல்லாம் வந்து ஒரு எல்கேஜி லெவல் தான். ஸோ நம்ம வந்து காலேஜ் லெவலில் போயிட்டு படிக்கிறோம், ஒரு பிஜி படிக்கிறோம், பிஹெச்டி பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு லெவலில் உள்ளது தான் வந்து உங்களுடைய சைக்காலஜி, நம்மளுடைய மைண்ட் செட் அப்படிங்கிறது, எமோஷன் நம்ம கண்ட்ரோல் பண்ணி பண்ணக்கூடியது. இது வந்து பேலன்ஸ் உள்ள நைன்ட்டி பர்சன்டேஜ் இதுதான். நம்ம வந்து இங்கே ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறதில்ல, இது வந்து மோஸ்ட்லி படிச்சுட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்காதுங்கிறனால தான் நம்ம இந்த மைண்ட் செட்டில் உள்ள விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு ஒரு சின்ன டிப்ஸாக பார்த்துட்ருக்கோம். ஸோ அப்போ மார்க்கெட்டில் யார் வந்து ஆப்ஷன் பையிங்கில் அதிகமாக ட்ரேட் பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு கேட்டகரிக்கு இந்த எல்கேஜி லெவல்லே யாரும் வரல அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு முன்னாடின்னா இப்போ வந்து இல்லிட்ரேட் தான் நம்ம வச்சுக்கணும். ஓகேவா? share market பற்றி எந்த ஒரு லேர்னிங்கும் பண்ணாத மார்க்கெட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ட்ரேட் பீப்புள்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ அந்த மா ஆப்ஷன் பையர் வந்து இந்த ஒரு கேட்டகரியில் வரீங்களான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ட்ரேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து லாஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். இந்த இல்லிட்ரேட் லெவல் வந்து ஜீரோ லெவல். இந்த லேர்ன் பண்ணிக்கிட்டு உள்ளே வரவங்க வந்து ஒரு எல்கேஜி லெவல். இந்த மைண்ட் செட்டு, சைக்காலஜி, டிசிப்ளின்லாம் வராங்க இல்லைங்களா? ஸோ இதுதான் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். ஸோ இது பண்ணுறவங்க தான் வந்து காலேஜ் லெவலில் படிச்சிருக்காங்க, பிஹெச்டியே படித்ததுக்கு ஈக்குவலான. Thank you friends.